உலக இந்துமத சொந்தங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு நமது உலக நண்பன் அறக்கட்டளையின் முதல் துவக்கமாக வரும் அக்டோபர் மாதம் வரும் தீபாவளி திருநாளை கொண்டாட முடியாத மக்களுக்கு நமது அறக்கட்டளையின் மூலம் ஸ்வீட் பட்டாசு வேஷ்டி சேலை என்று 2000 ரூபாய்க்கு பொருட்களாகவும் தீபாவளி செலவுக்கு 15,000 ரூபாய் என்று பணமாகவும் மொத்தம் ஒரு குடும்பத்திற்கு 17,000 ரூபாய் என்று 1500 குடும்பங்களுக்கு வழங்கலாம் என்று முடிவு செய்துள்ளோம். மொத்தம் 2,55,00,000 ரூபாய் செலவு ஆகும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. உலக முழுவதிலும் உள்ள இந்துமத சொந்தங்களுடைய பெரிய பெரிய நிறுவனங்கள், மடாதிபதிகள், இந்துமத உணர்வுள்ளவர்கள், இந்துமத சகோதர சகோதரிகள் அனைவரும் உதவ வேண்டும். வரும் அக்டோபர் மாதம் முதல் தேதியிலிருந்து இல்லாத மக்களுக்கு தீபாவளி பரிசாக வழங்குவோம் என்று விநாயகர் சதுர்த்தி தினமான இன்று சந்தோஷத்துடன் அனைவருக்கும் தெரிவிக்கிறோம். நமது அறக்கட்டளை பதிவு எண் TN 73 2025 என்பதாகும். நமது உலக நண்பன் அறக்கட்டளையின் Bank name, branch, IFSC code, account number. நமது இந்து மத பணமில்லாத மக்கள் வரும் தீபாவளி பண்டிகையை சந்தோஷமாக கொண்டாட உங்கள் அனைவராலும் முடிந்தவரை அதிகமாக உதவி செய்து உங்களின் மன மகிழ்ச்சி வெளிப்படுத்த வேண்டும் வேண்டிக் கொள்கிறோம். உலக நண்பன் அறக்கட்டளையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.